Hello everyone, welcome to N C S Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் முதல் இடைப்பருவ தேர்வில் கேட்கப்பட்ட சில வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு மதிப்பெண் வினாக்கள். மூடுவிதை தாவரங்களில் ஆண் கேமெட்டக தாவரத்தின் முதல் செல். மூடுவிதை தாவரங்களில் ஆண் கேமெட்டக தாவரத்தின் முதல் செல், அதுக்கு சரியான விடை நுண்வித்து. இரண்டாவது வினா, பிளவு பல்கரு நிலைக்கு எடுத்துக்காட்டு. இதற்கு சரியான விடை பாருங்கள், பலனோபோரா. மூன்றாவது வினா, பாரம்பரிய பட்டாணி தாவரத்தின் சோதனைகளில் மெண்டல் எதை பயன்படுத்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மெண்டல் மொத்தம் அவருடைய சோதனைக்கு ஏழு பண்புகளை பட்டாணி தாவரத்தில் கண்டறிந்தார். அதில் எந்த பண்பு வந்து இதில் பயன்படுத்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷனில் இருக்கிறதுல கனியினுடைய நீளம் இது பயன்படுத்தவில்லை, இதுதான் சரியான விடை. அடுத்தது அடுத்த வினா பார்த்திங்கன்னா, ஒத்த பண்பிணைவு கொண்ட சிவப்பு மலருடைய ஒரு தாவரத்தை ஒத்த பண்பிணைவு கொண்ட வெள்ளை மலருடைய தாவரத்துடன் கலப்புரத்தம் செய்யும் பொழுது கிடைக்கும் முதல் சந்ததி என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு வந்து சரியான விடை இளம் சிவப்பு மலர். அதாவது சிவப்பு மலருடைய தாவரத்தையும் வெள்ளை மலருடைய தாவரத்தையும் கலப்பு செய்யும் பொழுது வரக்கூடிய முதல் சந்ததி அப்படின்னு பார்க்கும்போது இளஞ்சிவப்பு. இது முழுமை பெறா ஓங்குதன்மை அப்படிங்கிற கலப்பின் மூலமாக நம்ம அறியலாம். அடுத்த வினா, தென்னையிலிருந்து பெறப்படக்கூடிய இளநீர் இது தனி உட்கருசார் கருவுன் திசு அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான விடை. அடுத்தது இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல் வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகரந்த குழாய் சூழினுள் நுழைதலின் வகைகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் மூன்று வகைகளில் அவைகளானது சூழில் நுழைகிறது. அது என்னென்ன வழி அப்படிங்கிறத இப்போ அதுக்கான விடையை நம்ம பார்ப்போம். இந்த வினாவுக்கான சரியான விடையானது உயிரி தாவரவியல் பாடப்புத்தகத்தில் இருபத்தி ஒன்றாவது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மூன்று படங்கள் விளக்கப்படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மூன்று வழி என்ன அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் வழி சூழ் துளை வழி நுழைதல், இரண்டாவது சலாச வழி நுழைதல், மூன்றாவது சூளுரை வழி நுழைதல். இது மூன்று வகையான மகரந்த குழல் நுழைதலின் வழிகளானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வினா என்னன்னு பார்க்கலாம். நுண்வித்து உருவாக்கம் என்றால் என்ன? இதற்கு சரியான விடை நுண்வித்துருவாக்கம் இது நம்ம பாடநூலில் ஏழாவது பக்கத்தில் இந்த வினாவுக்கான விடை இருக்குது. இருமடிய நுண்வித்து தாய் செல் குண்டல் பகுப்படைந்து ஒருமடிய நுண்வித்துக்கள் உருவாக்கக்கூடிய படிநிலைக்கு தான் நுண் வித்து உருவாக்கம் அல்லது மைக்ரோஸ்போரோஜெனிசிஸ் அப்படி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த வினா என்னன்னு பார்க்கலாம். அமைவிடம் வரையறு. அமைவிடம் என்பது ஒரு குரோமோசோமில் ஜீன்கள் அமைந்திருக்கும் இடம், அதாவது மரபணு அமைந்திருக்கும் இடத்திற்கு தான் அமைவிடம் என்று பெயர். நம்முடைய பாடப்புத்தகத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இதற்கான விடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. போலன் கிட் குறிப்பு வரைக. இதற்கான சரியான விடையை இப்போ பார்ப்போம். போலன் கிட் குறிப்பு வரைகளை பார்த்திங்கன்னா பத்தாவது பக்கத்தில் போலன் கிட்டை பற்றி கொடுத்துருக்காங்க விடை. போலன் கிட்டு உருவாக்கத்தில் டப்பிட்டம் தான் பங்களிக்குது, அது முக்கியமான ஒரு விஷயம். இதில் மகரந்த துகளுடைய புறப்பரப்பில் காணப்படக்கூடிய பிசுபிசுப்பான பூச்சி கொண்ட எண்ணெய் அடுக்கு, இந்த பிசுபிசுப்பான எண்ணெய் அடுக்கானது பூச்சிகளை கவர்ந்து இழுப்பதுடன் புற ஊதா கதிர்களிலிருந்தும் பாதுகாக்கிறது. இதுதான் போலன் கிட்டனுடைய குறிப்பு. அடுத்த வினா, பிற்கலப்பு என்றால் என்ன? பிற்கலப்பு என்பது நம்மளுடைய பாடநூலில் நாற்பதாவது பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. பிற்கலப்பு என்பது முதல் மகவு சந்ததியை ஏதேனும் ஒரு மரபணுவாக்கம் பெற்ற பெற்றோருடன் கலப்பு செய்வதாகும். இது இரு வகைப்படும். அவை ஓங்குதன்மை பிற்கலப்பு மற்றும் ஒடுங்குதன்மை பிற்கலப்பு. தேனி மகரந்தம் என்பது நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் ஒன்பதாவது பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு இயற்கை பொருளாகும். இதில் அதிக அளவு புரதம், கார்போஹைட்ரேட், மிக குறைவான தாது பொருட்கள் மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. எனவே இது கூடுதல் ஊட்டப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது மகரந்த மாத்திரைகளாகவும் பாகு நீராகவும் விற்கப்படுகிறது. மேலும் தடகள வீரர்கள் மற்றும் பந்தய குதிரைகளின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. தீக்காயத்தினால் ஏற்படக்கூடிய பண்புகள் ஆறுவதற்கு இது உதவுகிறது. பூந்தேன் மகரத்தை பற்றி அறிவியலுக்கு பூந்தேன் மகரந்தவியல் என்றும் பெயர். அடுத்த வினா, மகரந்த பையனுடைய குறுக்குவெட்டு தோற்றம் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும்.
மகரந்த பையனுடைய குறுக்குவெட்டு தோற்றம், அதாவது முதிர்ந்த மகரந்த பையனுடைய குறுக்குவெட்டு தோற்றம் இந்த நம்மளுடைய பாடநூலில் இந்த ஏழாவது ப பகுதியில் எட்டாவது பா பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பாகங்கள், படம் இது ரெண்டும் கண்டிப்பாக வரைஞ்சிருக்கணும். அப்போ தான் முழுமையான மதிப்பெண் அதுக்கு கிடைக்கும். அடுத்த மூன்று மதிப்பெண் வினா, மண்முட்டு பதியம் மற்றும் காற்று பதியம் வேறுபடுத்துக. மண்முட்டு பதியம், காற்று பதியம் வேறுபடுத்துக. இது நம்ம பாடநூலில் நான்காவது ஐந்தாவது பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. மண்முட்டு பதியம் என்பது அதாவது எந்த தாவரத்தில் நம்ம செய்ய போகிறோம்னா அதனுடைய கிளைகளை இம்முறையில் பயன்படுத்தலாம் அப்படின்றாங்க. இவனுடைய அடிக்கிளையை வளைத்து தரைப்பகுதியை பகுதிக்கு எடுத்து சென்று தண்டு மண்ணினுள் புதைக்கப்படுகிறது. தண்டின் நுனி தரையின் மேல் உள்ளது. புதைந்த தண்டிலிருந்து வேர்கள் தோன்றிய பின் பெற்றோர் தாவரத்திலிருந்து வெட்டப்படுவதால் புதைந்த பகுதி தனி தாவரமாக வளர் வளர்க்கப்படுகிறது. இந்த இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இது தாவரத்தினுடைய கிளை மண்ணில் புதைக்கப்பட்டு அதனுடைய கணுவிலிருந்து வேர்கள் தோன்றிய பிறகு அது தாய் தாவரத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு தனி தாவரமாக வளர்க்கப்படக்கூடியது மண்முட்டு பதியம். அதே காற்றுப்பதியம் அப்படின்னு சொல்லும்போது இதில் தண்டு கணுப்பகுதியில் செதுக்கப்படுகிறது. தண்டினுடைய கணுப்பகுதியில் செதுக்கப்பட்டு இப்பகுதியில் வளர்ச்சி ஹார்மோன்கள் சேர்ப்பதால் வேர் உருவாதலை தூண்டுகிறது. வளர்ச்சி ஹார்மோனானது வேரை தூண்டும். இப்பகுதி ஈரப்பதமான மண்ணால் மூடப்பட்டு பாலித்தீன் உறை இடப்படுகிறது. இது காற்றுப்பதியமானது நம்ம மண்முட்டு பதியத்தில் வந்து அதனுடைய கிளைகளை வந்து மண்ணில் வச்சு மூடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த கிளையில் இருக்கக்கூடிய கணுப்பகுதியில் அதில் வந்து செதுக்கப்பட்டு அதில் வந்து வேரை தூண்டக்கூடிய ஹார்மோனை அதில் வந்து செலுத்தி ஈரப்பதமான மண்ணால் மூடப்பட்டு பாலித்தீன் உரையினால் அதை வந்து இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு அதை வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கிளையிலிருந்து வேர்கள் தோன்றுகின்றன. இவ்வாறு வேர்கள் தோன்றிய கிளைகள் பெற்றோர் தாவரத்திலிருந்து நீக்கப்பட்டு தனி தொட்டி அல்லது தரையில் வளர்க்கப்படுகிறது. இதுதான் சரியான விடை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூன்று மதிப்பெண் வினா, முது மரபு மீட்சி என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. முதுமரபு மீட்சி என்பது நம்முடைய பாடநூலில் பக்கம் எண் நாற்பத்தி ஒன்பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்கள் அதை வந்து பார்த்து படித்து கொள்ளலாம். முதுமரபு மீட்சி என்பது உயிரினங்களினுடைய புற அமைப்பில் ஏற்படும் மாற்றம்.
ஒரு உயிரியில் பல பரிணாம மாற்றங்களுக்கு பின்னர் இழக்கப்பட்ட பண்பு ஒன்று மீண்டும் அவ்வுயிரில் தோன்றும் நிகழ்விற்கு முதுமரபு மீட்சி என்று பெயர். இதுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்கிறாங்க. தாவரங்களில் நிகழும் முதுமரபு மீட்சிக்கு எரோசியம் பைரோசல்பாவில் பாலின பெருக்கமடையக்கூடிய பண்பு திரும்ப தோன்றுதல் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இழந்த பண்பானது மீண்டும் உருவாதல், அதுக்கு தான் முதுமரபு மீட்சி அப்படிங்கிறாங்க. அதுவும் பல பரிணாம மாற்றங்களுக்கு பின்னர். இது நம்ம இதில் நூலில் வந்து விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், அடுத்த வினா என்னன்னு பார்ப்போம். மெண்டலின் ஏழு வேறுபட்ட பண்புகளை கூறுக. மெண்டலுடைய ஏழு வேறுபட்ட பண்புகள் நம்ம பாடநூலில் நாற்பத்தி நாலாவது பக்கத்தில் அதுக்கான விடை கொடுக்கப்பட்டிருக்கு. தாவரத்தின் உயரம், நெட்டை மற்றும் குட்டை, அதுமாதிரி கனியினுடைய வடிவம், அதாவது வீங்கிய மற்றும் இறுக்கமுற்ற, விதை வடிவம் உருண்டை மற்றும் சுருங்கியது, இதயிலை நிறம் வந்து மஞ்சள் மற்றும் பச்சை, மலர் அமைவிடம் கோணம் நுனியில் அமைந்தது, மலர் நிறமானது ஊதா மற்றும் வெள்ளை, கனியினுடைய நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த ஏழு வேறுபட்ட பண்புகளை தான் மெண்டல் தன்னுடைய ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டார். அடுத்தது நம்ம பார்க்க போகிற வினா ஐந்து மதிப்பெண் வினா. அதில் முதல்ல கேட்கப்பட்டது கருவுறா கனி பற்றி விரிவான தொகுப்பு தருக, அதன் முக்கியத்துவத்தை பற்றி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்கு. ரெண்டாவது வினா ஓங்கு மறைத்தலை எடுத்துக்காட்டுடன் விவரி. இது ரெண்டும் பாடப்புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இப்போ விடையை பார்ப்போம். இப்போ நம்ம கருவுறா கனிகள் அதனுடைய முக்கியத்துவம் ரெண்டுமே வந்து ஐந்து மதிப்பு வினாவில் கேட்கப்பட்டிருக்கு. இது நம்ம பாடநூலில் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. கருவுறா கனியாதல் ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட போல கருவுறுதலுக்கு பின் சூலகமும் கனியாகவும் சூல்கள் விதைகளாகவும் மாறுகின்றன. எனினும் பல எடுத்துக்காட்டுகளில் கருவுறுதல் நடைபெறாமல் கனி போன்ற அமைப்புகள் சூலகத்திலிருந்து தோன்றலாம். இத்தகைய கனிகளை கருவுறா கனிகள் என்று அழைக்கின்றோம். கருவுறாமலே சூற்பையானது கனியாக மாறுமையானால் அதுக்கு பேர் கருவுறா கனின்னு சொல்கிறோம். இதில் வந்து விதைகள் காணப்படுவதில்லை. வணிக முக்கியத்துவம் வாய்ந்த பல கனிகள் விதைகளற்றதாக மாற்றப்பட்டு கொடுக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு வாழைப்பழம், திராட்சை, பப்பாளி. இதனுடைய முக்கியத்துவம் வரும் பார்க்கும்போது தோட்டக்கலைத்துறையில் விதையில்லா கனிகளை அதிக அளவில் உற்பத்தி பண்ணுறதில் முக்கிய பங்கு வகிக்குது.
விதையில்லாத, அதாவது விதைகளற்ற அந்த கனிகள், திராட்சை போன்ற விதைகளற்ற திராட்சை போன்ற கனிகளானது வணிக ரீதியாக அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஜாம், ஜெல்லி, அதேமாதிரி ஜாஸ்கள், அதுமாதிரி பானங்கள் தயாரிப்பதற்கு விதையில்லாத கனிகள் பயன்படுத்தப்படுகிறதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. கருவுறா கனிகளில் விதைகள் இல்லாத காரணத்தால் கனியின் பெரும்பகுதி உண்ணக்கூடியதாக உள்ளது அப்படின்னு சொல்லி அதனுடைய முக்கியத்துவம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் அதுக்கான விடை. அடுத்த வினா, அதுக்கான விடையை நம்ம இப்போ பார்ப்போம்.